Yes, good morning. கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் கொஞ்சம் பிரேக் எடுத்திருந்தேன், கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. மல்லி செடி கட் பண்ணி விடும்போது வீடியோ போட்டேன். பூக்கிறப்ப நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னேன். இப்போ கொஞ்சம் பூ நல்லா பூக்க எடுக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா குண்டு மல்லி. பராமரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் நல்லா அரும்பு எடுத்திருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 2.5 முழம் அப்படி பறிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துச்சுன்னா இன்னும் ஒரு மாதம் போகணும். மருந்து வச்சுருக்கேன். மருந்துன்னா என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா காம்போசிட் வச்சுருக்கேன். இது அவரைக்காய் நல்லா பூ எடுத்திருக்கு. எல்லாத்தையும் கொடி ஏற்றி விட்டுருக்கேன். மல்லி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கு. ஒரு சில செடியில் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பூக்குதுன்னு. இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி யாராவது இந்த மாதிரி மொட்டை மாடி இருக்குன்னா அவங்க போட்டுங்க, போட்டு டைம் ஒதுக்குங்க. நம்ம வீட்டுக்காக அட்லீஸ்ட் ஒரு 2 முழம் நம்ம பறித்து நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம்ல. அந்த அளவுக்கு இந்த வெயில் நாள்லேயும் இதுக்கு தண்ணி நிறைய தேவைப்படுது. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 300 லிட்டர் தண்ணின்னா செடிக்காக தனியாக ஊற்றுறதா இருக்குது. இது எப்படி எடுத்துருக்கு பாருங்கள். ஒரே செடி பூ தான் இது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது கொஞ்சம் வேறு மல்லி, ஆனால் நல்லாயிருக்கும். இந்த மல்லியெல்லாம் சேர்த்து கட்டி படத்துக்கு போட்டால் மாலை மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாமே நான் குண்டு மல்லி தான் எடுத்தேன். நித்தியமல்லி சீசன் வேறல்ல, நல்லா பூக்குது நித்தியமல்லி. சின்ன செடி தான் நித்தியமல்லி பூக்குது. சாமந்தி வச்சேன், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது மிளகா போட்டிருக்கேன். இது வந்து குண்டு மல்லி. இது 21 லேயர். ரொம்ப பூக்கிறதுக்கு கஷ்டப்படுது சம்மர் டைம். அப்புறம் நம்ம போட்ட தக்காளி செடியெல்லாம் சொல்லவே வேணாம், அசத்தலாக வருது. இங்கே பாருங்கள். இதுக்கு நான் விதெல்லாம் எதுவும் நான் போடலை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற அந்த தக்காளியினோட விதையை கொண்டு வந்து போட்டது தான் நான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியை நம்ம பறிக்கலாம்ல.
காராமணி வந்திருக்கு. நிறைய பறிச்சுட்டேன். இது வரைக்கும் ஒரு 3 கிலோவுக்கு பறிச்சுட்டேன். என்னால் அப்போ வீடியோ போட முடியல. சும்மா சின்ன சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள் வியூவர்ஸ். நீங்கள் ஒன்றும் ஒரு பெரிய தொட்டியில் வைக்கல, சின்ன சின்ன தொட்டி. அதுக்கே நல்லா இது மாதிரி கயிறை கட்டி கொடி ஏற்றிட்டேன் கார்டனில். தக்காளி நிறைய போட்டேன், பறிச்சிட்டேன். தக்காளியும் அதே மாதிரி தான் ஒரு 3-4 கிலோவுக்கு பறித்தேன். முள்ளங்கி நிறைய வந்துச்சு முள்ளங்கி. எல்லாத்தையும் எடுத்துட்டு இது ரெண்டு மட்டும். ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு ஞாபகத்தில் எடுத்து தனித்தனியாக பிடிங்கி மாற்றி வச்சிடலான்ற ஞாபகத்தில் போட்டேன். இதெல்லாம் காராமணி, இதெல்லாம் காராமணி. ஒரு 2 நாள் பறிக்கலைன்னா அன்னைக்கே காஞ்சிருது அடிக்கிற வெயிலுக்கு. இது வாழை மரத்தில் மல்லி செடி பக்கத்துலேருந்து அப்படியே கொடி வந்து இது ஃபுல்லாக வந்திருக்கு. வந்தது இல்லாமல் எல்லாம் அரும்பு எடுத்து பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் அரும்பு எடுத்திருக்கு. பூ நிறைய பறிச்சுட்டேன், திருப்பி அரும்பு எடுத்திருக்கு. பெருமாளுக்கு தேவையான துளசியும் இங்கேயே வச்சுருக்கேன். துளசியும் கருவேப்பிலையும் ஒரே இடத்துல இருக்குது. So thank you viewers, bye bye.